உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாண்ட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. அவர் இதுக்கு முன்னாண்ட பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி வந்து மற்ற பயிர்களுக்கு வாங்கியிருக்கிறாரு. இப்போ அவர் சந்தேகம் கேட்டாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பனிக்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் பயிரான மல்லிகை, சம்பங்கி போன்ற பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈல்டு கம்மியாயிருது, நம்ம வந்து அது பூக்கள் பறிக்க முடியறதில்ல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி, தை, மாசி இந்த மாதிரி மாதங்கள்ல தான் ரேட்டு நல்லா அதிகமா இருக்கும். அதுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம அதிக பூக்கள் பறிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றது, என்ன உரங்கள் கொடுக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் கேட்டிருந்தாரு. அதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. அதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எந்த ஒரு விவசாயமே எல்லாருமே பயிர் பண்ணி எல்லாருமே அறுவடை பண்ற நேரத்துல அதே பயிரை நாமளும் பண்ணணும் அப்படின்னா அது வந்து முழுமையான விலைக்கு முழுமையான லாபத்தை நாம எடுக்க முடியாது. யார் ஒருத்தர் எந்த பயிர் வந்து அதிகமா பயிர் பண்ணலையோ, அதிகமா அறுவடை ஆகலையோ, அப்ப வந்து அந்த பயிரை நாம நடவு பண்ணி அதை அறுவடை பண்ணணும் அப்படின்னா கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதுல இருக்கிற லாபம் வந்து அதிகமா இருக்கும், நஷ்டமாக இருக்க சான்ஸே இல்லை. அது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்லிகை பூல வந்து இந்த மாதம் தை, மாசி, பங்குனி போன்ற மாதங்கள்ல கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பூக்கள் வந்து குறைஞ்சிரும். அதனாலதான் அந்த ரேட் அதிகமா இருக்கிறது. இந்த சமயத்துல நம்ம கரெக்டான உரங்களை கொடுத்து கரெக்டான நம்ம பருவத்துல தரமான பொருளை நாம உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சொல்றதுதான் விலையா இருக்கும். நம்ம விலையை நிர்ணயம் பண்ண முடியும். அவங்க எல்லாரும் நம்மளா தேடி வருவாங்க. அந்த மாதிரி மல்லிகை பூ செடிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு 5 வெரைட்டியான 5 ஐட்டம் வந்து நம்ம வந்து கீழே ஊத்துறதுக்கு வந்து நம்ம வச்சிருக்கோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா கடல் பாசி உரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 8 வகையான புண்ணாக்கு, அமினோ அமிலம், பல்விக் அமிலம், மீன் அமிலம், ஹியூமிக் அமிலம், இந்த பொருட்களை நம்ம கீழேயும் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு 2 வாட்டி பாத்தீங்கன்னா மேல ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா கட்டாயமா வந்து நாம வந்து ரிசல்ட் வந்து அற்புதமா எடுக்க முடியும். இது எந்த டைம்ல பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து கவாத்து பண்ணுவோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த பனிக்காலங்களை தான் நம்ம வந்து கவாத்து பண்ணி விடுவோம். அந்த கவாத்து பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 10ல இருந்து 15 நாள் 20 நாள் இடைவெளியில நம்ம இதை கொடுக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா புது துளிர்கள் நிறைய வரும். புது துளிர்கள் நிறைய வந்தாவே பாத்தீங்கன்னா புது அரும்புகள் நிறைய வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிக்கும். இந்த அனைத்து உரங்களும் நம்ம கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பூக்களோட தரமும் நல்லா இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து ரேட்டும் நல்லா போகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு இந்த டைம்ல கொடுக்கறதுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம். இது நம்ம எப்படி வந்து நம்ம உபயோகிக்கணும் அப்படின்ட்டு ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம் வாங்க.
இப்போ நாம இந்த செட்டை வந்து நம்ம எப்படி உபயோகம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து 8 வகையான புண்ணாக்கு இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா முட்டையோட்டு தூளும் எலும்பு உரமும் இருக்கும். அதுக்குள்ள கொஞ்சோண்டு ஈஸ்டும் இருக்கும். இதை வந்து நாம ஒரு நாள் முன்னாடி இது எல்லாத்தையும் கொட்டி ஒரு 200 லிட்டர் பேரல்ல ஊற வச்சுட்டு அந்த ஈஸ்டையும் நம்ம உள்ள போட்டு விடும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா நல்லா நொதிச்சு இந்த புண்ணாக்கு எல்லாமே தண்ணியில என்ரிச் ஆயிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 10 கிலோ பயோஜெல், அதாவது வந்து கடல் பாசி உரத்தை வந்து நாம கரைச்சிக்கணும். கரைச்சி இதே மாதிரி 200 லிட்டர் பேரல் ஊத்திட்டு 1 kilo amino powder, 1 kilo fulvic powder, 1 kilo humic powder, இது எல்லாமே கொட்டி நாம அந்த 200 லிட்டர் பேரல கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த ஹியூமிக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி கரைக்கணும். இல்லைன்னா அது மாதிரி கட்டி கட்டியா ஆயிரும். இது நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இதை எல்லாத்தையும் ஒரு செட்டா கலந்துட்டு நம்ம ஒரு ஏக்கர்ல இருக்கிற செடிகளுக்கு தனித்தனியா பிரிச்சு ஒரு செடிக்கு ஒரு 250ல இருந்து 500 ml வர மாதிரி நம்ம ஊத்தி விட்டுறலாம். அப்படி உங்களால 500 ml ஊத்த முடியாது அப்படின்னா இதையவே ரெண்டா பிரிச்சு ஒரு 400 லிட்டர் தண்ணியில வந்து நீங்க கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்ப நீங்க படத்துல பாத்துட்டு இருக்கிற மாதிரி வேற சுத்தியும் நல்லா ஊத்தி விட்டுட்டு சாயங்காலம் நேரம் ஊத்துங்க. ரொம்ப வெயிலான நேரத்துல ஊத்த வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊத்தி விட்டுட்டு தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு இது பண்ணிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீனமிலம், மைக்ரோநியூட்ரின்னு, கடல் பாசி உரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மேல தெளிக்கிற மாதிரி இருக்கிற உரம், இந்த மூணையும் கலந்து நாம வந்து ஒரு 100 லிட்டர் தண்ணியில கலந்து நாம மேல இலை வழியா கொடுத்துடணும். இது வந்து பாத்தீங்கன்னா 2 முறை நம்ம தெளிச்சுக்கலாம். மீனமில 1 லிட்டரு, இதுல வந்து அரை லிட்டரு, இதுல வந்து அரை லிட்டரு, இந்த மூணையும் கலந்துட்டு ஒரு வாட்டி தெளிச்சுட்டு மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இதுல மீதி இருக்கிறத நம்ம மறுபடியும் தெளிச்சு விடும்போது பாத்தீங்கன்னா புது அது அரும்புகள் அருமையா வருங்க. புதுசு புதுசா அரும்புகள் வரும்போது நம்மளுக்கு வந்து பூக்களும் நல்லா வரும். இந்த கடல் பாசி உரத்துல அனைத்து சத்துக்கள் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பூக்கள் வந்து ரொம்ப அற்புதமா நல்லா வெள்ளையா நல்லா குவாலிட்டியா வருங்க. அப்ப வந்து நம்ம மார்க்கெட் கொண்டு போகும்போதும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா தனியாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல எல்லாத்தோட பூவும் ரொம்ப கம்மியான சைஸ்ல இருக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும் போது உங்களுக்கு வந்து வியாபாரிகள் விரும்பி வாங்குறதுக்கு நம்மளுக்கு நல்லா இது பண்ணுங்க. மறுபடியும் ஒரு வாட்டி சொல்றேங்க, இது 8 புண்ணாக்கை வந்து நம்ம ஒரு நாள் முன்னாடி ஊற வச்சிடணும். ஒரு 200 லிட்டர் பேரல்ல அல்லது 400 லிட்டர் பேரல்ல ஊற வச்சுட்டு கடல் பாசி உரத்தை நம்ம நல்லா கரைச்சிட்டு அந்த ஊத்துற அன்னைக்கு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பல்விக்கு 1 கிலோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அமினோ 1 கிலோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஹியூமிக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வேர் பகுதியில நல்லா கிட்டையே ஊத்தி விடுங்க. ஊத்தி விட்டுட்டு தண்ணி விட்டுருங்க. அடுத்தது வந்து 1 லிட்டர் மீன் அமிலம், அரை லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரின், அரை லிட்டர் பாத்தீங்கன்னா சி நியூட்ரின்னு சொல்லக்கூடிய கடல் பாசி உரத்தை மேல தெளிக்கிறது. இதை மூணையும் எடுத்துட்டு 100 லிட்டர் பேரல்ல கலந்து நம்ம மேல இலை வழியா தெளிச்சிருங்க. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் இதே மிச்சம் இருக்கிற மருந்து மறுபடியும் இன்னொரு வாட்டி தெளியுங்க. மிக அற்புதமான ரிசல்ட் தெரியுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது ரேட் எவ்வளவு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாமே சேர்த்து 4000 ரூபா வருங்க. அதாவது வந்து ஒரு வாட்டி கீழே கொடுக்கறதுக்கு 2 வாட்டி மேல நம்ம ஊத்தி விடுறதுக்கு வந்து 4000 ரூபா இருக்குங்க. நம்ம கடை எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபியிலிருந்து ஈரோடு போற வழியில கரட்டூர் ஆர்ச்சு கிட்டேயே நம்ம கடை இருக்குதுங்க. நீங்க நேர்ல வந்து வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க. அப்படி இல்ல வெளியூர்ல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நம்ம டிரான்ஸ்போர்ட்ல வந்து நம்ம அனுப்பிச்சு விட்டுக்கலாங்க. இந்த உரங்கள் தேவைப்பட்டுச்சு அல்லது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.